Hello everyone, welcome to my channel The ICON. வியட்நாமில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த 303 இலங்கை அகதிகளில் 2 பேர் தற்கொலை முயற்சி மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓமானுக்கு பெண்களை கொண்டு சென்று அங்கே ஆள்கடத்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட முக்கிய சந்தேக நபரை வந்து இன்றைக்கு கைது செய்திருக்காங்க. அதோட இன்னும் முக்கியமா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட 85 லட்சம் ரூபாவை வந்து மோசடி செய்ததாக 25 வயது மதிக்கத்தக்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டை வந்து ஒரு பெண் அவங்கள வந்து இன்றைக்கு போலீஸ் வந்து கைது செய்திருக்காங்க. அதுவும் கிளிநொச்சி பகுதியை சேர்ந்த ஒரு பெண். இது சம்பந்தமான இந்த 3 விஷயங்கள் சம்பந்தமான தகவலை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வியட்நாமில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த 303 இலங்கை தமிழர்களை பற்றி ஏற்கனவே நான் 2 வீடியோ போட்டிருக்கிறேன். அது சப்போஸ் நீங்க பார்க்காட்டி அதை போயிட்டு பாருங்க, லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அவங்கள பற்றி இப்போ என்ன புதிதான ஒரு தகவல்னு சொல்லி சொன்னா, அங்கே இருந்தவங்க ஏற்கனவே வந்து நிறைய எச்சரிக்கை விடுத்த வண்ணமாக இருந்தார்கள். என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் அப்படி எங்களை திருப்பி நீங்க இலங்கைக்கு அனுப்பினீங்கன்னு சொல்லி சொன்னா கட்டாயம் நாங்கள் தற்கொலை செய்து சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலிருந்து நிறைய அதிகாரிகள் சென்று அங்கே அவர்களை நிறைய கலந்தாலோசிச்சு நீங்கள் இலங்கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நிறையவே அவங்க வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. இருந்தாலும் அதெல்லாத்தையும் தாண்டி இப்போ அங்கே இருக்கிற 2 பேர்ல வந்து அங்கே இருக்கிற 303 பேர்ல வந்து 2 பேர் தற்கொலை முயற்சி மேற்கொண்டிருக்காங்க. இந்த 303 பேரையும் வந்து 3 பிரிவுகளாக பிரித்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா 3 முகாமில் வந்து தங்க வச்சிருக்காங்க. ஸோ 303 பேரையும் ஒண்டா இருத்தாம 3 பிரிவா பிரிச்சு தான் இருத்தி இருக்காங்க. ஸோ இப்படியா இருக்கிறப்போ இந்த 2 பேர்ல வந்து இப்போ ஒருத்தர் வந்து ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கிறதாகவும் அவரை வந்து இப்போ வைத்தியசாலையில தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா மற்ற நபர் தற்கொலை முயற்சி செய்த மற்ற நபர் வந்து இப்போ வளமைக்கு திரும்பி இருக்கிறார். அவருக்கு இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் அவரை வந்து இப்போ வைத்தியசாலாம் வச்சிருக்காங்க, இன்னும் அவரை அனுப்பல. ஸோ இப்படியாக இவர்கள் 2 பேருடைய நிலைமையும் வந்து இருக்குது. ஆனால் அவங்க இப்போ என்ன செஞ்சவங்க, தற்கொலை முயற்சி தான் மேற்கொண்டிருந்தா இருக்கிறாங்க என்ற தகவல்லாம் வந்திருக்கே தவிர அவங்க என்ன முயற்சி மேற்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னுமே வெளிவரையில. இருந்தாலும் அங்கே இருக்கிற மிச்ச இலங்கை அகதிகள் வந்து இப்படியான தவறான முடிவுகளை எடுக்காம இருக்கணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இங்க இருந்து அவங்க இன்னொரு நாட்டுக்கு போகணும்னு சொல்லி துணிவு வர்றது அடுத்த கட்டம். இருந்தாலும் அவங்க இப்படி ஒரு ரிஸ்கான பாதையை தெரிவு செஞ்சு அவங்க ஒரு துணிவோட இன்னொரு நாட்டுக்கு பயணமாகி போன அந்த துணிவு வந்து இப்போ அவங்கள்ட்ட இல்லாம இப்படியான தவறான முடிவுகள் எடுக்காம இருக்கிற மிச்ச பேரும் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கணும். அங்க இருந்து அவங்க என்ன நடக்க போகுதுன்றாலும் பிரச்சனை இல்லை. அங்க வெளிநாட்டுக்கு போறாங்களோ திருப்பி எங்க நாட்டுக்கு வர்றாங்களோ அது பிரச்சனை இல்லை. பட் இப்படி தவறான முடிவுகளை எடுக்காம அவங்க 303 பேருமே சேஃபா அவங்க போக வேண்டிய இடங்களுக்கு வந்து போய் சேரணும்ன்றதை வந்து நான் இந்த நேரத்துல சொல்லிக்கொள்றேன். இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த ஓமானுக்கு வந்து பெண்களை கடத்துறது தொடர்பாகவும் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோ இப்போ நீங்கள் புதுசாக பார்த்தீங்களா இருந்தால் அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ அப்படி தெரியாட்டி அதோட வீடியோ லிங்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கிறேன், அதையும் போய் பாருங்க. ஸோ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, இப்படி சுற்றுலா விசா மூலமாக வெளிநாடுகளுக்கு கொண்டு சென்று அங்கே ஆள்கடத்தல்களில் ஈடுபடுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு ஒரு முக்கிய சந்தேக நபரை இன்றைக்கு காலையில கட்டுநாயக்கா விமான தளத்துல வந்து கைது செய்திருக்காங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வேலை வாய்ப்பு பணியகம் இருக்குதானே, ஸோ அந்த பணியகத்தோட அதிகாரிகள்லாம் இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிட்டு திருப்பி வந்த நேரத்துல இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து கிட்டத்தட்ட 44 வயதுடைய தெஹிவளை பிரதேசத்தை சேர்ந்த நபர் என்று சொல்லி சொல்றாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவர் வந்து எப்படி ஆள் கடத்தி இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னா, அவர் என்னென்று அறிமுகப்படுத்தி இருக்கிறாருன்னா, நான் ஜனாதிபதி செயலகத்தின் செயலாளர் அப்படித்தான் அவரை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு. இப்படியான பெண்களிடம் யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே அவரை அறிமுகப்படுத்தி வச்சது அப்படித்தான், தான் வந்து ஜனாதிபதி செயலகத்தின் செயலாளர் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பெண்களுக்கு வேலை வாய்ப்பு தாரன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னா சுற்றுலா விசா மூலமாக நிறைய பெண்களை நாடு கடத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாம இப்ப சமீபத்துல கூட 17 பெண்களை ஓமானுக்கு கொண்டு போய் அங்க இருந்து ஆள்கடத்தல் செயற்பாடுகள்ல வந்து இவர் ஈடுபடுத்தி இருக்கிறதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இதை விட பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவர் தம்புள்ள பிரதேசத்துல கிட்டத்தட்ட 6 வெளிநாட்டு முகவர் நிலையங்களை வந்து நிறுவனங்களை வந்து இவரோட தலைமையில வந்து நடத்தி வந்து கொண்டிருக்கிறாரு. ஸோ 6 நிறுவனங்களுக்கு சொந்தக்காரராக இவர் இருந்திருக்காரு. அப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளவு மோசடிகளை வந்து இவர் செய்திருப்பார் இல்லையா? ஸோ அவரை வந்து இன்றைக்கே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை விட மேலதிக விசாரணைகளுக்காண்டி இவரை வெளிநாட்டு பணியகத்திட்ட வந்து இப்போ ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் தான் நிறைய தகவல்கள் வெளிவரும். அப்படியாச்சும் தகவல்கள் வந்தால் நான் அதை உங்களுக்கு கட்டாயம் சொல்லுவேன். இதை தாண்டி நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மோசடி செய்தது அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, ஒரு கொரிய கப்பல் உண்டு. அந்த கப்பல்ல ஒரு 51 வயசான ஒரு நபர் வந்து அங்க வேலை செய்கிறார். அந்த கப்பல்ல வந்து வேலை செய்கிறார், ரைட்? ஸோ அவர் இப்படி வேலை செய்துட்டு இருக்கிறப்போ அவருக்கு ஒரு பெண்ணோட தொடர்பு கொண்டு வருகிறது. அவ வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கிறா, சரியா? இவருக்கு 51 வயசு, ஆனா இவர் வந்து திருமணம் ஆகாதவர் தான். ஸோ இவங்களுக்கு வந்து 25 வயசு. கொழும்புல பம்பலப்பட்டி என்ற ஒரு பிரதேசத்துல வந்து இந்த பெண் வந்து வசித்து வந்து இருந்திருக்கிறா. ஸோ அந்த டைம்ல இவ ரெண்டு பேருக்குமே பழக்கம் வந்து கிட்டத்தட்ட திருமணம் செய்து கொள்ற அளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பழக்கம் இருந்திருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி என்ன நடந்திருக்குன்னா, போன வருஷம் டிசம்பர் 8ஆம் தேதி சில தேவைகளுக்காண்டி, சில அந்த கப்பல் செயற்பாடுகளுக்காண்டி இவர் வந்து பயணமாகி இருக்கிறார், கப்பல்ல போயிருக்கிறார். ஸோ வழமையாவே கப்பல்ல வேலை செய்யறேன்னு சொல்லிச்சுன்னா ரொம்பவே பணக்காரராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ இவருமே கொஞ்சம் வசதி படைத்த ஒரு ஆள் தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ இவர் வந்து கப்பல்ல இவர் போயிட்டு அதுக்கு பிறகு இந்த ஜூன் அந்த டிசம்பர் 8ஆம் தேதி இவர் போறார். அதுக்கு பிறகு ஜூன் ஜூன் மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னா, இவர் ஒரு 6 மாத காலமா இவர் நாட்டில் இல்லை தானே. ஸோ அவ வந்து நிறைய தன்னுடைய எனக்கு அந்த தேவை இருக்கு இந்த தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பணம் வந்து இவர்கிட்ட கேட்டிருக்கிறா. இவரும் வந்து என்ன செய்யிருக்கிறார், திருமணம் செய்ய போறாதானே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் காசு அனுப்பியிருக்கிறார். மொத்தமா 85 லட்சம் வந்து இந்த பெண்ணுக்கு இவர் கொடுத்திருக்கிறார். அப்ப இப்படியா இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அக்டோபர் 14ஆம் தேதி வந்து இவர் திருப்பியும் இலங்கைக்கு வர்றார். ஸோ இலங்கைக்கு வந்தோடனே என்ன செய்வார், அவ்வளோ நாள் பார்க்கல, டிசம்பர் 8ஆம் தேதி அவர் போயிட்டார். ஸோ அப்படி இருக்கிறப்போ தான் வந்து கல்யாணம் முடிக்க போகிற பிள்ளையண்டைக்கு ஆசைப்படுவார் தானே, தான் போய் பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இவர் வந்து அந்த பெண்ணை தேடி போயிருக்கிறார் பொம்பளைப்பட்டிக்கு. ஆனால் அந்த பெண் அங்கே இல்லை. அப்போ விசாரிச்சப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவளோட சொந்த இடம் வந்து கிளிநொச்சியாம். ஸோ அவ வந்து ஒரு மாசத்துக்கு முதலே கிளிநொச்சி போயிட்டா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா இவர் வர்றதுக்கு இடையிலேயே இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சில கருத்து வேறுபாடுகள் காரணமா அவ வந்து தான் கல்யாணம் முடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறா. யார்கிட்ட? அந்த நபர்கிட்ட, 51 வயசு இருக்கிற அந்த நபர்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறா, நான் உங்களை கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு சொல்லி. அப்ப இவர் என்ன செய்திருக்கிறார், சரி நீ என்ன கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு தான் ஏமாத்திட்ட, சரி நான் உனக்கு நான் 85 லட்சம் ரூபா காசு தந்திருக்கிறேன்னு இல்ல, நீ என்ன கல்யாணம் முடிப்பேனாலும் பரவாயில்லை நான் விட்டுட்டு இருக்கிறதுக்கு, ஆனா நீ இப்ப கல்யாணம் முடிக்க மாட்டேன், நான் போய் அந்த 85 லட்சத்தை உனக்கு தரணும் என்ன ஒரு நிலைப்பாட்டில் இவர் அந்த 85 லட்சத்தையும் வாங்குறதுக்காண்டி தான் இந்த பெண்ணை தேடி போயிருக்கிறார். ஆனாலும் அங்க அவ இல்லாதால இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா போலீஸுக்கு போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கிறார், இப்படி என்ன மோசடி செஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவ வந்து இவ இருந்த இடத்துல இல்ல, பம்பலப்பட்டியில ஆள் இல்ல. அப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா இவ அந்த ஃபோன் கால் எல்லாத்தையுமே விசாரிச்சிருக்காங்க. ஃபோன் கால் மூலமா. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவாவோட வங்கி கணக்குகள் மூலமா வந்து என்ன நடந்திருக்குன்னா இவாண்ட அட்ரஸை கண்டுபிடிச்சு அதுக்கு பிறகு இவாக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா நீங்க கொழும்புக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவைய தகவல் அனுப்பியிருக்கணும் போலீஸ்காரர். ஸோ அதுக்கு பிறகு இவ கொழும்புக்கு போயிருக்கிறா. கொழும்புக்கு போன பிறகு அங்க விசாரணைகள் நடத்தியிருந்திருக்கணும், என்ன மாதிரி அது உண்மையா அப்படின்னு கேட்டப்போ அவ அதை ஒத்துக்கொண்டிருக்கிறா. தான் இப்படி திருமணம் ஆகிறதுக்கு தான் இருந்ததாம், இருந்தாலும் தங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நிலைப்பாடுகள் சரி வராததால தான் வந்து கல்யாணம் முடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறா. அதை விட பார்த்தீங்கன்னா 85 லட்சம் வாங்கினீங்களான்னு கேட்டதுக்கு அதுக்கும் அவ ஓமண்டி இருக்கிறா. ஸோ அதுக்கப்புறமா இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பெண்ணுக்கு வந்து வெறும் 25 வயசு தான் ஆகுது. இவ வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கிறா, கிளிநொச்சியை சேர்ந்தவான்றதுதான் இது வரைக்கும் கிடைச்ச ஒரு தகவல். ஸோ இவங்க யாரு, இவங்களோட பேருகள் என்னன்ற விவரங்கள் வந்து இன்னுமே வெளிவரையில. ஸோ யாரா இருக்கும்ன்றது வந்து உண்மையிலேயே இப்போ கிளிநொச்சி யாழ்ப்பாணம்ன்றப்போ சில நேரம் பரிச்சயமானவர்களாகவும் இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இவங்களா இப்படி செய்தாங்கன்ற மாதிரியும் இருக்கும். ஸோ யாருன்றது தெரியலை இது வரைக்கும். அப்படி யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறதும் சொல்லாது உங்களை பொறுத்தது. என்னென்னு சொல்லிச்சுன்னா இது ஒரு பெண்ணுடன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் மோசடி என்றது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு குற்றம் தான். ஆகவே இப்படியான குற்ற செயல்களில் ஏனைய நபர்களும் வந்து ஈடுபடாமல் இப்படியான செயல்களை தவிர்த்து ஒரு நல்வழியில எல்லாருமே வாழணும் அப்படின்றதை நான் இன்றைக்கு சொல்லிக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.